அந்த ஐவர் ஆறுவர் சந்தித்து அனைவரும் ஒற்றுமை அடைய வேண்டும் என்று சொன்ன கோரிக்கையை பார்க்கவே இல்லை என்று பச்சை பொய் சொல்லிய அந்த பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்றைக்கு கூவத்தூரிலே இந்த பதவியை அவர் பெறுவதற்கு என்னென்னலாம் செய்தார் என்பதை கால போக்கிலே வரக்கூடிய காலங்களிலே சொல்லுவதற்கு தேவைப்பட்டால் சொல்லவும் தயாராக இருக்கிறேன்.
Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். நடக்க இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு வாக்குக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட எடப்பாடி பழனிசாமியால மீண்டும் முதலமைச்சராக முடியாது அப்படின்னு முக்குலத்தோர் புலிப்படை கட்சியோட தலைவர் திரு கருணாஸ் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது அதிமுக பொதுச் செயலாளராக ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அவர்களோட கூட்டணி அமைச்சு இரட்டலை சின்னத்துல போட்டிட்டு வெற்றி பெற்றவன் தான் நானு. அதுக்கப்புறம் கூவத்தூர்ல போயிட்டு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக தேர்வு செய்யறது இது எல்லா நிகழ்விலும் நான் இருந்தேன். ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காரு, ஒரு குழி தோண்டி அதிமுகவை புதைச்சிக்கிட்டு இருக்காரு. நூறாண்டு காலம் ஆனா கூட ஒரு எஃகு கோட்டை போல அதிமுக இருக்கும் அப்படின்னு அம்மா அவர்கள் சொன்னாங்க. ஆனா இப்போ அவர் ஒரு மக்கி போன கோட்டையா மாத்திக்கிட்டு இருக்காரு அப்படின்னு EPS அவர்களை கருணாஸ் அவர்கள் ரொம்பவே சாடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டோட நலனுக்காக திமுக போலவே அதிமுகவும் ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்னு இப்ப எப்படி செங்கோட்டை நினைக்கிறாரோ அதே மாதிரி தான் நானும் நினைக்கிறேன். கண்டிப்பா அதிமுக நல்லா இருக்கணும். ஆனா எடப்பாடி பழனிசாமி தலைமையில இருக்கிற அதிமுக அழிந்து கொண்டே போயிட்டு இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. ஆனா கடந்த ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பாஜக இங்க வந்து சில வேலைகளை செஞ்சாங்க. வி கே சசிகலா அவர்களை சிறைக்கெல்லாம் அனுப்புனாங்க. அப்பதான் வி கே சசிகலாவும் டிடிவி தினகரன் அவர்களெல்லாம் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சராக்குனாங்க. அப்போ அவர்கள் சட்டமன்ற தேர்தலை நின்று ஜெயிச்சு அவர் முதலமைச்சராகலாம் அப்படின்னு நினைச்சாரு. அதாவது அப்ப பாஜகவை எதிர்த்து தான் அரசியல் செய்யணும் அப்படின்னு அவர் நினைச்சாரு. ஆனா இப்போ எந்தவித கண்டிஷனும் இல்லாம பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறதா டிடிவி தினகரன் அப்ப சொல்லியிருக்காரு. இதே ஆதரவை அப்பவே அவர் சொல்லியிருந்தா இவ்வளவு கலையபரங்கள் நடந்திருக்காது, இவ்வளவு பிரச்சனையே இருந்திருக்காது அப்படின்னு கருணாஸ் அவர்கள் சொல்றாரு. குறிப்பா இப்ப வந்து அதிமுகவை நாங்க காப்பாற்றணும், ஆனா எடப்பாடி பழனிசாமியோட தலைமை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் பாஜகவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது எந்த வகையில் நியாயம் அப்படின்னு கேட்டிருக்காரு. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக தலைமையிலான கூட்டணி தான் கண்டிப்பா வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. முக்குலத்தோர் சமூகத்திலே டிடிவி தினகரன், சசிகலா அவர்கள் எல்லாருமே எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறதுனால ஏற்கனவே அந்த சமூக வாக்குகள் அதிமுகவுக்கு போகாது அப்படின்னு ஒரு கண்ணோட்டம் இருக்கு. இந்த நிலையில கருணாஸ் போன்றவர்களும் தங்களோட ஆதரவை திமுகவுக்கு சொல்றதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவா அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்துகிட்டு இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள் வளர்கிறது தமிழ்நாடு என்கின்ற தொலைநோக்கு திட்டத்தில் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்க்கும் விதத்திலே கடந்த முப்பதாம் தேதி ஜெர்மனுக்கு சென்று இருபத்தி ஆறு புதிய உணர்வு ஒப்பந்தங்களை கையிட்டு கையெழுத்திட்டு கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி இருபது கோடி ரூபாயும், அடுத்ததாக லண்டனிலே ஏழு பெரிய நிறுவனங்களோடு கையொப்பமிட்டு கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஆறு கோடிகளை ஈற்று ஒட்டுமொத்தமாக பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடிகளை தமிழகத்திற்கு முதலீடாக ஈட்டிருக்கிறார். அதன் மூலமாக கிட்டத்தட்ட பதினாலாயிரம் பேருக்கு மேலான வேலைவாய்ப்புகளை தமிழ்நாட்டிலே உருவாக்க முடியும் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். அந்த விதத்திலே முதலில் தமிழக மக்களின் சார்பாகவும் முக்குலத்தோர் புலிப்படை சார்பாகவும் எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நான் கூறுவதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்ததாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலையொட்டி கடந்த ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தமிழகத்திலே பாஜக செய்யக்கூடிய அரசியல் சூதாட்டங்களை மையமாக வைத்து தமிழக மக்களுடைய விரோத போக்கிற்காக, தமிழகத்திற்கான விரோத போக்காக யோசித்து யோசித்து முழுக்க முழுக்க தமிழகத்தை புறந்தள்ளக்கூடிய செயல் திட்டங்களை அரசியல் மோசடியாக இங்கு இருக்கக்கூடிய சுயநல அரசியல்வாதிகளோடு இணைந்து தங்களுடைய ஆர் எஸ் எஸ் சித்தாந்தங்களை தமிழகத்திலே அறவே அரங்கேற்றுவதற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பாஜகவினுடைய அரசியல் சூதாட்டம், தமிழகத்திலே பாஜக நடத்திய அரசியல் சூதாட்டங்கள் என்ற தலைப்பிலே நான் கிட்டத்தட்ட ஒரு நானூறு பக்கங்கள் அடங்கிய ஒரு புத்தகத்தை கடந்த மூன்று நான்கு மாதங்களாக எழுதியிருக்கிறேன். அது நிச்சயமாக இருபது தலைப்புகளிலே அது உள்ளடக்கமாக இருக்கும். அது முழுக்க முழுக்க கீழடியிலிருந்து, நீட்டிலிருந்து, விவசாயத்திலிருந்து ஒட்டுமொத்தமாக தமிழகத்திற்கு எதிரான திட்டங்களை செயல்படுத்துவதிலே மிக மிக கவனம் செலுத்தக்கூடிய இந்த பாஜகவினுடைய முகத்திரையை கிழிக்கக்கூடியதாகவும், வரக்கூடிய ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தல் பிரச்சாரத்திலே மிக ஆழமாக, அழுத்தமாக, வீரியமாக அவர்கள் செய்த மோசடிகளையும் எடுத்துரைக்கும் விதத்திலே மக்கள் எளிதாக புரிந்து கொள்ளும் விதத்திலே அந்த புத்தகம் இருக்கும் என்பதையும், அந்த புத்தகத்தை வரக்கூடிய சில நாட்களில், சில மாத மாதங்களுக்குள் ஒரு மாதங்களுக்குள் மாண்புமிகு தமிழ தமிழக முதலமைச்சர் அவர்களுடைய முன்னிலையில் அதை வெளியிடுவதற்கு நான் திட்டமிட்டிருக்கிறேன் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்ததாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திருவாடனை தொகுதியிலே மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வாய்ப்பு வழங்கித்தான், அம்மா அவர்கள் எனக்கு வாய்ப்பு வழங்கினார்கள். அன்றைக்கு அந்த வாய்ப்பை வழங்கியதற்கு முன்பாக என்னோடு பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு அனுப்பப்பட்டவர்கள் இருவர். அதிலே ஒருவர் இன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், மற்றொருவர் ஒரத்தநாடு அண்ணன் வைத்தியலிங்கம் அவர்கள். இந்த இருவரும் தான் அன்றைக்கு அம்மா சார்பாக எனக்கு சீட்டு வழங்குவதற்கு அம்மா சார்பாக என்னை ஒரு ஓட்டலிலே சந்தித்து இறுதி பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அன்றையிலிருந்து தேர்தலிலே போட்டியிட்டு புரட்சித் தலைவி அம்மா அவர்களே நான் தோற்றி தோல்வியுறுவேன் என்று உளவுத்துறை மற்றும் மாவட்ட ஆட்சியர்கள் சொன்ன கருத்துக்களை கொண்டு எனக்கு முக்கியமானவரிடத்திலே அவன் தோற்று விடுவான், இருந்தாலும் அவனை கவலைப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன், அவனை பார்த்துக்கொள்கிறேன் என்று சொல்லுங்கள் என்று எனக்கு உறுதியளித்த அந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எனக்கு வழங்கிய அந்த காலகட்டத்திலே நான் அதிலே வெற்றியடைந்தேன். ஆகவே நான் இரட்டை இலையின் மூலமாக வெற்றி பெற்று இந்த மக்களிடத்திலே என்னுடைய முக்குலத்தோர் புலிப்படை சார்பாக, குறிப்பாக இந்த முக்குலத்தோர் சமுதாயத்திலே எத்தனையோ அமைப்புகளும் கட்சிகளும் இருந்தாலும் கூட கடந்த நாற்பது ஆண்டுகளிலே அந்த முக்குலத்தோர் சார்பாக ஒரு வாய்ப்பை பெற்று அதன் மூலமாக அனைத்து சமுதாய மக்களிடத்திலே வாக்குகளை பெற்று வெற்றி பெற்ற ஒரு நபராக என்னை இந்த அரசியலுக்கு அடையாளம் காட்டியது அம்மாதான் என்பதிலே மாற்று கருத்தில்லை. அதே தருணத்திலே அப்படி என்னை உருவாக்கிய அந்த இரட்டை இலை தன்னுடைய மறைவுக்கு பிறகாக பிறகாக இதே சட்டமன்றத்திலே அம்மா அவர்கள் ஆற்றிய உரையிலே எனது மரணத்திற்கு பிறகாக நூறு ஆண்டுகளை கடந்தும் எஃகு கோட்டையாக இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இருக்கும் என்று அவர்கள் அளித்த அந்த உறுதிமொழியை கிட்டத்தட்ட இந்த நான்கு ஐந்து ஆண்டுகளில் வரக்கூடிய அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் அந்த எஃகு கோட்டையாக இருக்கும் என்று நம்பிய அந்த உத்தம தாயினுடைய வாக்கை பொய்யாக்கும் விதமாக வரக்கூடிய இந்த சுற்றுப்பயணத்திலேயே அந்த எஃகு கோட்டையை மக்கிய கோட்டையாக மாற்றுவதற்கான முழு முயற்சியையும் எடப்பாடி அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கு ஒட்டுமொத்த தமிழகமும் பார்த்து கொண்டிருக்கிறது. அதே தருணத்திலே கூவத்தூரிலே அவர் முதலமைச்சராக ஆக்கப்பட்டது, அவர் எப்படி அம்மாவிடத்திலே வணக்கம் செலுத்தி தவழ்ந்தார் என்பதையெல்லாம் பழைய கதை. அதை தாண்டிய சிறப்பான கதைகளும் இருக்கிறது. அவர் எப்படி அந்த கூவத்தூரிலே முதலமைச்சரானால், எப்படி தேர்ந்தெடுக்கப்பட்டார், அதற்கு என்னென்ன வேலைகள் நடந்தது என்பதை நான் இந்த நேரத்திலே வெளியிட்டாலோ சொன்னாலோ அது அரசியல் நாகரிகமாக இருக்காது என்பதை நான் உணர்ந்து மீண்டும் தேவைப்பட்டால் இது போன்ற இன்றைக்கு அந்த ஐவர் ஆறுவர் சந்தித்து அனைவரும் ஒற்றுமை அடைய வேண்டும் என்று சொன்ன கோரிக்கையை பார்க்கவே இல்லை என்று பச்சை பொய் சொல்லிய அந்த பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அன்றைக்கு கூவத்தூரிலே இந்த பதவியை அவர் பெறுவதற்கு என்னென்னலாம் செய்தார் என்பதை கால போக்கிலே வரக்கூடிய காலங்களிலே சொல்லுவதற்கு தேவைப்பட்டால் சொல்லவும் தயாராக இருக்கிறேன் என்பதையும் இந்த நேரத்திலே உறுதியளித்து, புரட்சித் தலைவி அம்மா அவர்களால் கட்டி காக்கப்பட்டு புரட்சித் தலைவர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த கட்சியை இவருடைய சுயநலத்திற்காக சுய நலத்திற்காக தன்னுடைய கட்டுப்பாட்டிலே அந்த கட்சி மட்டும் இருந்தால் போதும், அந்த சொத்துக்கள் கட்சியினுடைய சொத்துக்களை நாம் அடைந்தால் போதும், தமக்கான தன்னுடைய சந்ததிகளுக்கான சொத்துக்களை கடந்த நான்கு ஆண்டுகளிலே அவரும் அவருடைய சம்பந்திக்காரரும் இன்னும் ஒரு பத்து தலைமுறைக்கு சொத்துக்களை சேர்த்துவிட்ட காரணத்தினால் புரட்சித் தலைவர் அவர்களால் உருவாக்கப்பட்டு அம்மாவால் வார்த்தெடுக்கப்பட்டு காக்கப்பட்ட என்னை போன்ற முகவரி இல்லாதவர்களுக்கெல்லாம் அரசியல் முகவரி கொடுத்த அந்த அம்மாவினுடைய அந்த கட்சியை படு குழியிலே தள்ள போவதற்கான முயற்சியை அவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார் தொடர்ச்சியாக. அதிலும் குறிப்பாக ஒட்டுமொத்த முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய அரசியல் அடையாளங்களை, குறிப்பாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே இருந்து திண்டுக்கல்லிலே போட்டியிட்ட மாயத்தேவரிலே இருந்து கடைசியாக வெற்றி பெற்ற என்னை போன்றவர்கள் வரை இருக்கக்கூடிய இந்த முகங்களை எல்லாம் அழிப்பதற்கான ஆயுதத்தை அவர் கையிலே எடுத்து தானும் அழிந்து தன்னை சார்ந்த அந்த கட்சி தொண்டர்களையும் அழிப்பதற்கான முயற்சியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இதை அந்த கட்சியிலே இரட்டைகளிலே நின்று வெற்றி பெற்றவன் என்ற உணர்வோடு அந்த கட்சி, குறிப்பாக இந்த பாசிச சக்திகள் பாஜகவுடைய இந்த அரசியல் தமிழகத்திலே வேரூன்றிவிடக் கூடாது, அப்படி அது வேரூன்றி வேரூன்றுவதற்கு தடையாக எதிர்த்து நிற்கக்கூடிய திராவிட கட்சிகளில் மிகப்பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், அடுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் தன்னுடைய அடையாளத்தை இழந்துவிடக் கூடாது என்ற தமிழக மக்கள் மீது மண் மீதும் உள்ள அக்கறையின் பேரிலே நான் இதை பழனிசாமி அவர்களுடைய செயல்பாட்டை, குறிப்பாக செங்கோட்டையன் அவர்களை போன்ற மூத்த தலைவர்களை இன்றைக்கு கட்சி பொறுப்புகளிலிருந்து நீக்கக்கூடிய இந்த அதேச்சிகார அதிகாரத்தை நான் வன்மையாக முக்குலத்தோர் புலிப்படை சார்பாக கண்டிக்கின்றேன். சார், இன்னைக்கு ஒன்று தெரிஞ்சேன் சார், மொத்தம் இருநூத்தி இருபத்தி ஆறு நாலு பேருக்கு மேலே அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்கே இருந்தாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உதவியாளரோ அவன் டிரைவரோ இந்த மாதிரி இருந்தாங்க. இதை தாண்டி உயர் அதிகாரிகள் செந்தாமரை கண்ணன், முத்துச்செல்வி மாதிரியான உயர் அதிகாரிகள், அது போக ஒரு இரநூறு முந்நூறு போலீஸ், அதை தாண்டி உங்களை போன்ற ஒரு நூற்றுக்கணக்கான பத்திரிகையாளர்கள் இருக்கிறது ஒரு கேட்டு, பின்னாடி சமயக்கட்டுக்கு போகிறதுக்கு ஒரு வழி, சாமாயத்துக்கு போகிறது ரெண்டு கேட்டு தான். இவ்வளோ பேர் இருக்கிறாங்க. இதை தாண்டி சின்னம்மா அவர்கள் அப்பப்போ வருவாங்க, கூட்டம் போடும்போது வருவாங்க. டிடிவி தினகரன், அவருடைய உறவினர்கள் வெங்கடேஷ் போன்ற எவ்வளோ பேர் அங்கே இருந்தாங்க. ஏன் இதே பழனிசாமி அன்னைக்கு இருந்தார். அன்றைக்கு பழனிசாமியை அரசியலை தவிர எத்தனை பேருக்கு தெரியும்? அவர் தொகுதி மக்களை தவிர எத்தனை பேருக்கு தெரியும்? உலகத்தில் உள்ள எல்லா தமிழர்களுக்கும் பழனிசாமி தெரியுமா அன்னைக்கு? நல்லா யோசிச்சு பாருங்க, நியாயமா பேசுங்க. ஆனா அன்னைக்கு அந்த நூத்தி இருபத்தி நாலு பேர்ல இருந்த ஒரே ஒரு சினிமாக்காரன், ஒரு நடிகன் நான் மட்டும்தான். கருணாச தெரியும், உலகம் முழுக்க தெரியும், ஏன்னா அவன் நடிகர். அப்போ ஏதாவது ஒரு பழியை கேபரே டான்ஸ் ஆனாரு இல்லை கூட்டிக்கிட்டு போனாருன்னு நீ சொல்றியல்ல, வேற யாருமே சொல்லலை நீ, ஏன்னா யாரையும் தெரியாத. உலகம் முழுக்க ஓரளவு தெரிஞ்ச ஒரு நடிகன், ஓரளவு தெரிஞ்ச ஒரு நடிகன் யாரு? கருணாஸ். அடுத்து நான் யாருக்கு சப்போர்ட்டா நிற்கிறேன்? சசிகலா அம்மாவுக்காக நிற்கிறேன். சசிகலா அம்மாவை நீங்க எப்படி பாக்குறீங்க? முக்குலத்தோர் சமுதாயமாக தான் நீங்க பாக்குறீங்க. அப்ப நான் முக்குலத்தோர் சமுதாயத்தின் சார்பாக தான் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து முக்குலத்தோர் புலிப்படைக்கு சீட்டு கொடுத்தாங்க. என்னுடைய ஜாதி அமைப்புக்கு தான் கொடுத்தாங்க. அதை சொல்லித்தான் மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டேன். நான் ஒன்றும் மறைச்சு ரெட்டை வேஷம்லாம் போடலை. எனக்கு அம்மா கொடுத்துருக்குறாங்க. ஆனால் நான் வந்து என்னுடைய வாக்கே என்ன வாக்கு? சுயசாதி பற்றும் பிறசாதி நட்பும் தான் என்னுடைய கொள்கை. நாம் யாருக்கும் தாழ்ந்தவர் அல்ல, நமக்கு யாரும் தாழ்ந்தவர் அல்ல என்பதுதான் என் தெய்வ திருமகனுடைய சொல். அவர் வாழ்நாள் முழுவதும் அதை தான் நாங்கள் அவரைத்தான் தலைவராகவும் கொள்கையை ஏற்றிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தான் நான் சொல்கிறேன். அன்னைக்கு நடிகைங்கிறனால நீங்கள் ஏதோ ஒரு யூடியூப்பில் யாரோ ஒருத்தன் வந்து அவனுடைய சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக போடுறான், அதில் விமர்சனம் பண்ணும்போது எப்படி வரும்? கருணாசு யாரும் பார்க்க மாட்டாங்க. கருணாசு சார்ந்த சாதியை இங்கே வேலை செய்யுது, அதுக்கு எதிர்ப்பானவங்க இருக்காங்க. பிஜேபிக்கு எதிராக கருணாசு குரல் கொடுக்கிறாரு, அதற்கு எதிர்ப்பானவங்க இருக்கிறாங்க. எடப்பாடி நம்பிக்கை துரோகம் செய்தாருங்கிறது தெரிஞ்சுமே அந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் எனக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க.
ஸோ அதுதான். அதனால அன்னைக்கு நான் எதிர்த்திருந்தேன். ஏன் இதே அவரை கடைசியாக தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு பிறகு அவரை கட்டிப்பிடிச்சி கவுண்டரை சாய்சையா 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 அப்படின்னு சொன்னேனே, அது ஞாபகம் இருக்கா? ஸோ இது வந்து தனிப்பட்ட விமர்சனம் எனக்கு தேவையில்லை சார். ஆனால் எல்லா தவறுகளையும் செய்துவிட்டு தன்னை உத்தமர் போல பகடக்காய பகடம் போடுறாருல, வேஷம் போடுறாருல, அது எனக்கு பிடிக்கல. அது பொய்ன்னு சொல்கிறேன். அவருடைய உடம்பு முழுக்கவே விஷம்தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதே கிடையாது. அவர்கிட்ட உண்மையை நீ எதிர்பார்க்க முடியாது, நன்றி எதிர்பார்க்க முடியாது. இப்படி சுயநல வாழ்க்கையில் தன்னுடைய குடும்பத்தாருக்கிட்டேயே தன்னை சுற்றி இருக்கக்கூடிய இத்தனை ஆண்டு காலம் பயணம் செய்த கட்சிக்காரர்கள்ட்டே உண்மையாக இருக்க முடியாத, இருக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய எடப்பாடி எப்படி தமிழகத்திற்கும் தமிழ் தமிழக மக்களுக்கு உண்மையாக இருப்பாங்க? இதுதான் என்னுடைய கேள்வி.
கூவத்தூர்ல வந்து.